ஆ ஆ ஆ
ராசாவே மகராசா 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 மன்னரே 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 மன்னரே.
இவர்களுக்கு கணக்கு வேலை பார்க்கும் இந்த பிள்ளை மகள் ஐயோ ஐயா, இவர்களுக்கு கணக்கு வேலை பார்க்கும் இந்த பிள்ளை மகள் ஐயோ தெய்வமே தெய்வமே தெய்வமே. சூப்பர். யாருக்கு அரண்மனை யாருயா?
நீங்களா?
ஐயா நீங்க உட்காருங்க. நீங்க ஏற்கிறே ஏற்கிறே உட்காருங்கய்யா, உட்காருங்க, அமருங்க ஐயா, இருங்க.
என்ன அது உட்கார்றதுக்கா? இருக்கவா முருகா, இருக்கவா? எப்படி போட்டு இருக்கிறது?
ஓஹோ, கோச்சுக்கிற கூடாது, தவறா போட்டேன்.
ஐயா,
ஏன்னா நீங்க தவறாதவங்க.
நீதி தவறாதவர்கள். ஐயா, தவறாதவர்கள் தான் உண்மைதான். ஏன் கேட்டா அந்த காலத்துல ஐயா நீங்கெல்லாம்
ஆனா நீங்க அந்த அந்த அதை என்ன பேசுறீங்க?
இல்லையா?
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு
என்ன அங்க இருந்து என்னமோ ஒரு பாட்டு பாடி வந்தீர்களே, இல்லையா? அதுக்குதான் இந்த நாக்குல இந்த பல்லு பேசிக்கிட்டான்.
என்னண்டு
இந்த நாக்கும் இந்த பல்லு பேசிக்கிட்டு இருந்துச்சான்.
என்ன?
இந்த நாக்கு சொல்லிச்சா அந்த பல்ல பார்த்து, பல்லே பல்லே, நீ எவ்வளவு கடுமையான பொருளா இருந்தாலும் எனக்கு மாவாக அரைத்து நாக்கு ருசியாக கொடுக்கிற, உனக்கு மிக்க மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி இந்த பல்லு சொல்லிச்சா அந்த நாக்கை பார்த்து, இந்த நாக்கு சொல்லிச்சா அந்த பல்ல பார்த்து.
ம் ம் சரி, அதாங்க நியாயம்.
அப்படி சொல்லும் போது இந்த நாக்கு சொல்லிச்சா, எனக்கு நீ எல்லாம் நன்றி சொல்றதெல்லாம் ரைட் தான், பரவாயில்ல, நீ கட்டிங்க போட்டுட்டு அவனை போய் கோத்தா கொம்மான்னு பேசு, அவன் உன்னைய வையாம என்னை ஒரே ஒரே அவன் பல்ல உடைச்சப்படுன்னு சொல்றேன் அப்படின்னு பல்லு சொல்லிச்சான். அதே மாதிரி ஏ ஏ ஏ ஏன்னு வரையில என்னையா?
இந்த பல்லுக்கு நாக்குக்கு இவ்வளவு வித்தியாசம் இருக்குது.
ஆமா, பல்லுக்கு நாக்கு எவ்வளவு வித்தியாசம் தெரியுமில்ல?
இந்த 5 வரலும் சண்டை ஓட்டு குடிச்சுக்கலாம். இப்ப நீங்க பல்லுக்கு நாக்குன்னு சொன்னீங்கல்ல, நான் எதுவும் மறுப்பு தெரிவிச்சேனா?
ஆமா, இல்ல
நான் மறுப்பு தெரிவிச்சேனா?
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பேசாம நீங்க சொல்றபடி நான் சரிங்க அப்படின்னு.
சரி சரி சரி.
ஆனா ஒவ்வொரு நேரம் என் பொண்டாட்டி மாதிரி நீங்க கோவப்படுறியேன்றீங்க.
அப்படியா?
தண்ணி மோந்துட்டு வாடின்னு ஏன் மோந்து குடிக்கப்படாதோ அப்படின்னுவா.
அதே மாதிரி
என் பொண்டாட்டி மாதிரி நீங்க கோபத்துல
கோபத்துல
கோவப்படுறேன்னு சொல்ல வர்றேன்.
அப்படியா?
இந்த 5 வரலும் சண்டை ஓட்டு குடிச்சுக்கலாம்.
எப்படி சண்டை ஓடுச்சு?
இந்த சுண்டு வரல சொல்லிச்சான், வாங்க விருந்தாடி வர்றாங்களா, நம்ம ஊரு சாமி கும்பிட வர்றாங்க, காளியம்மாளுக்கு சாமி கும்பிட வருவாங்க, விருந்தாடி வந்தாடிய பொண்ணு கட்டி கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்கும் சொல்லணும்ல, அவங்க வருவாங்க, வாங்க வாங்க அப்படின்னு கும்பிடும் போது மின்னுக்கு நிக்கிறது நாங்க.
சரி, ஆமா ஆமா, கண்டிப்பா. வருவாங்க. ஓஹோ, அதான் உண்மை, அது உண்மையா? உண்மை.
இந்த சுண்டு வரல் இத்தினூன்னு விரல் தானே, இது சொல்லும் போது அடுத்த வரல் கோபம் வருமா வரா
சரி, ஆமா, பரத்தாண்டி கொஞ்சம் அதிகமா வீக்கம் இருக்குல்ல.
இருக்குல்ல.
ஆமா
நீ வரும்போது வாங்கன்னு கும்பிடும் போதானே முன்னுக்கு நிக்கிற.
ஆமா.
50,000 ரூபாய்க்கு வைரக்கல்ல மோதிரம் நெஞ்சு ஓடணும் எனக்கு போட்டு தாண்டி உனக்கு போடுவாங்க அப்படின்னு மோதிர விரல் சொல்லிச்சான்.
ஓஹோ, அப்படியா?
மோதிர விரல்.
பரவாயில்ல, அது கொஞ்சம் வீக்கமா இருக்குல்ல.
சரி, இந்த ரெண்டையும் சொல்லி முடிக்கும் போது இவரு கோபம் வந்துருச்சு.
ஓஹோ, இவருக்கு என்ன கோவம் வருது?
இந்த விரலுக்கு சரியா நிப்பாட்டினா நான் தான் பெரிய ஆளு,
ஓஹோ, சரியான பாட்டுனா நான் தான் பெரியா வளர்ந்தா.
நான் தான் பெரிய ஆளு, நான் தான் வளர்ந்த ஆளு. என்னை காட்டி நீங்க ரெண்டு பேரும் கும்பிட போது முன்னுக்கு நிற்கிறதும் சரி, மோதிரம் உங்களுக்கு போடுறதும் சரி, வளர்ந்த ஆள் யாருன்னு கேட்டா உங்களை சொல்லல
சரி, நான் அப்படின்னு சொல்லி இல்லையா, இது சொல்லுது நான் தான்.
விரல். இவங்க மூணும் சொல்லி முடிக்கவுமே இவர் கோபம் வந்துருச்சு.
சரி, இவருக்கு எங்கே கோவம் வருது?
ஏங்க இந்த இடம் பூரா என் இடம்,
உதைக்க போறாங்க, மைக்கு செட்டுக்காரர் மண்டை உடச்சு போட போறாரு.
இந்த மைக்கு செட்டு என் மைக்கு செட்டு, அது நாங்க சரியா போய்க்கிருவோம்.
அப்படியா?
இந்த இடம் பூரா என் இடம், இதுதான் என் பொண்டாட்டி, அப்படியே காட்டுறதே நான் தான். இந்த
அடிமொழியில வந்து கையை வந்து எப்படி?
விரல் காட்டுறது நான் தான்.
ஓஹோ, அப்படியா?
என் சொந்த இடம், இந்த வண்டி, இந்த டிராக்டர், இந்த அங்கிட்டு போற மாடுகள்லாம் என் மாடுகளே, என் குட்டி ஆட்டுக்குட்டி, என் குட்டி அப்படின்னு காட்டுறது நான் தானே.
அப்படியா? ஓஹோ, எல்லாமே காட்டுறது அவர் தான்.
அப்ப இவர் சொல்லிட்டாரு.
சரி
இவங்க நானும் சொல்லி முடிக்குமே இவர் கோபம் வந்துருச்சு.
சரி,
ஏண்டி என் பொண்டாட்டியை சொல்றேன், ஏன் கோவிக்க
சரி சரி. இல்லையா, ஏன் நீன்னு சொல்லி என்ன கையை பார்த்து கேட்ட ஒண்ணு எனக்கு
சோத்த உள்ள வர்றதே நான் தான்.
உண்மைதானே?
ஒரு கம்பை எடுத்தாலும் என் துணை இல்லாம நீங்க நாலு பேரும் எடுத்துக்கிறீங்களா?
முடியாது முடியாது.
ஒரு கல்லை எடுத்து ஒண்ணு எரியுறீன்னு வைக்க பேச்சுக்காக.
என்னவா பேசு.
இந்த துணை இல்லாம இந்த விரல் கட்ட விரல் துணை இல்லாம கல்லை எடுத்து முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
இப்ப நீங்க நாலு பேரும் நாலு திசையில போங்க, உங்களோட நான் சேர மாட்டேன்னு ஒதுங்குச்சான்.
சரி,
இது ஒதுங்குனா அந்த நாலு பேரும் என்ன பண்ண முடியும்?
ஒண்ணு சேர்ந்து
ஒற்றுமை வேணும்.
ஒற்றுமை.
இந்த ஊர்ல ஒற்றுமை வேணும், ஒரு குடும்பத்துல ஒற்றுமை வேணும்.
அப்படியா?
இந்த மைக் செட்ல எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாத்தான் காதுக்கு இனிமையா இடம் தேடி கொடுக்க முடியும்.
சரி சரி
சின்ன பையன் ரெண்டு பேர்த்த விட்டோம்னு வைங்க, என் கேட்ட அப்படித்தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
சரி, அப்படியா? சரியா, நீங்க சொன்னது மாதிரி.
சில்லண்டி பையனை விட்டா சில்லண்டி பையனை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
நோட்டு இப்ப இருக்கிறது பூரா நோட்டு, இங்க இருக்கிறது பூரா நோட்டு, சில்லற பூரா காலி ஆயிடுச்சா? சில்லற பூரா வீட்டுக்கு இது பூரா 50 பேர் பார்த்தாலும் 500 பேர் பார்த்தது மாதிரி.
காலியாச்சு. நோட்டு. பார்த்த பாரு
ஆனா சில்லறைக்கே மரியாதை ஏன்னா ஏற்கனவே சில்லறையை தானே கேட்கிறாங்க பஸ்ல.
மரியாதை இல்லையா? நீங்க சொல்றீங்க இல்லையா? என்ன ஒண்ணு? ஆமையா?
ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படும்?
இல்ல இல்ல, ஏன்ன ஒண்ணு சென்ற படியில கால வச்சோன்னு சொல்றேன்.
இப்ப நீங்க பாண்டியா குச்சி கணக்கப்பிள்ள, நீங்க அந்த காலத்துல ஒன்பதாம் கிளாஸ் அப்பா
ஆமையா? 9ஆம் கிளாஸ் பட்ட படிப்பு படித்தவர்கள்.
பட்டப்படிப்பு ஒன்பதாம் கிளாஸ் படிச்சவர், ஒரு மகனையும் 9ஆம் கிளாஸ் படிக்க வைக்க போறீங்க. 9ஆம் கிளாஸ்
9ஆம் கிளாஸ் பட்ட படிப்பு.
படிக்க போறீங்க, வைக்க போறீங்க.
ஆமா ஆமா.
நம்மளுக்கு எட்டயபுரத்துக்கு, எட்டயபுரம் நாயகருக்கு நம்மளுக்கு பகை வந்தது எதனால?
ஏன்னா நீங்க படிச்சவங்க, நாங்க கொஞ்சம் படிப்பறிவு இல்லாத அதுக்குதான் உங்களை நாங்க வச்சிருக்கோம்.
நம்மளுக்கு படித்தவர் சரி ஐயா, எட்டயபுரம் எட்டப்பனுடைய இடத்திலே நம்மளுக்கு வேண்டிய இடங்களை கொடுத்துட்டார். கொடுத்தாங்க.
எதனால பகை இதைத்தான் கேட்கிறேன்.
எதனால
அவங்களுக்கு நம்மளுக்கு எதனால பகை? இந்த ஓட்டல இந்த ஓட்டக்கூடாது, நான் ரெண்டு ஓட்டம் ஓட்டி பணம் படிச்சுட்டு போயிருவேன்.
அப்படியா ஐயா?
அவங்களுக்கு நம்ம எங்களுக்கு எதுக்கு பகை?
எதுக்கு பகை வந்துச்சு?
ஏன்
வாயு ஒழுங்கா இருந்தா எதுக்கு பகை வரும்? எந்த இடத்துலயுமே சண்டை வருது எதுக்காக? வாயு கையும் ஒழுங்கா இருந்தா சண்டையே வராது.
நான் வாயையும் கையும் பேசல, வாயையும் கையும் நான் கேட்கல.
சரி சரி
எட்டப்பனுக்கும் எங்களுக்கும் பகை உண்டானது.
ஐயா, இதைத்தான் கேட்கிறீங்க. அங்க எட்டயாபுரத்துல இருந்து நம்ம பாஞ்சாலங்குறிச்சி வரைக்கும் அளந்து வந்தோம்.
ஆமா,
அளந்து நீங்க கூட இருந்தீங்களா நாட்டில?
இப்ப சரியா வரலையே.
அங்கிட்டு போகும்போது அந்த இடம் வந்துருது.
ஆமா, அருமாமும்
எந்த இடம் வந்துருது? சுப்ராபுரம். அந்த அளந்துகிட்டே போக இல்லையே, அருங்குளம் சுப்ராபுரம் வந்துடும்.
வருது.
அப்ப அங்கே அளக்கும். அங்க அளக்கும் போது பிரச்சனை. அப்பத்தான் மேலும் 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 பகை பகை நடந்து கொண்டே இருக்கிறது. நான் இங்க எவ்வளவோ சொன்னேன், நாயக்கர்கள் நீங்களா சொன்னீங்க, கேட்டார்களா? ஒருவர் சொல்லி ஒருவர் கேட்கலைன்னா கதி இந்த கதிதானையா? ஐயா நாயக்கரை என்ன ஒண்ணு சொல்றேன், 4 பேரு போதுமையா.
சொல்லுங்க.
நாட்டை கெடுக்கிறதும் சரி, நகரத்தை கெடுக்கிறதும் சரி, ஊரை கெடுக்கிறது 4 பேர் போதும்.
எங்களுக்கு நீங்க ஒரு ஆள் போதும். ஊரை கெடுக்கிறதுக்கு ஆத்துக்கு ஒரு நாணல, ஊருக்கு ஒரு பிள்ளை பிள்ளை மேல இருந்தா கோச்சுக்கிறாங்க.
நான் சொல்றேன் இல்லையா?
எனக்கு கணக்க பிள்ளைச்சா நான் பேசுறேன்.
கோச்சிக்கிறாங்கய்யா. ஆமா, இப்ப ஏன் கேட்டா நீங்க சொன்னீங்கல்ல,
இல்ல இல்ல, உங்க ஆளுங்க நிறைய இருப்பாங்க, இருக்கட்டும்.
இருப்பாங்க, இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் அவங்களையெல்லாம் பேசல. என்னங்க நான் தான் பேசுறேன்.
ஐயா, இந்த ஊர்ல நான் ஒருவர் போதுமையா. என்னன்னு கேட்டா பட்ட படிப்பு படித்தவர்கள்.
ஆமா, நீங்க
இன்னைக்கு இந்த காளியம்மன் கோயிலுக்கு நாள் குறிக்கணும், எங்கிட்ட தான் வரும்.
உங்ககிட்ட,
ஒரு குழந்தை பிறந்தது எங்கிட்ட தான் வரும்.
ஆமா உங்ககிட்ட
ஒரு பெண்ணு ருதுவாகுது எங்கிட்ட தான் வரும். உங்களுக்கு தெரியுமாயா?
நாங்க பூரா
இந்த காணி நிலம், அரமா நிலம், முக்கா நிலம், 1 ஏக்கரு 2 ஏக்கரு, இந்த ஒரு வயலுக்கு பேர் என்ன தெரியுமா? ஒரு வயலுக்கு காவச்சி, ஒரு திட்டடி, உம்பளை குண்டு, ஆத்தோரத்து வய, ஓட வய, இப்படி எல்லாம் எங்களுக்கு தான் தெரியும்.
விவசாயம் பண்றதுக்குல
ஏன்னா எங்களுக்கு தான் தெரியும். நாங்க தானே எழுதி கொடுக்கணும், வரி போடுறது நாங்க தானே.
விவசாயம் பண்றது நாங்க, கணக்கு வழக்கு பாக்குறது நீங்க.
ஏன்னு கேட்டா உங்களுக்கு என்ன தெரியும்?
ஒண்ணு சொல்றீங்க, கோச்சுக்க கூடாது.
நான் சொல்ல கோவிக்கல.
நீங்க படிச்சவங்க.
நாங்க கோவப்பட்டா இந்த நிலைமைக்கு இருக்க மாட்டோம் ஐயா.
ஆமா ஆமா, நீங்க கோவப்பட்டாலும் எதை சொன்னாலும் வஞ்சாலும் அடிச்சாலும் முக்கட
உங்களுக்கு தான் கோபம் வரும்.
காதுல கேட்காம போயிடும், காதுல கேட்காம போயிடும்.
இப்ப நீங்க படிச்சவங்க தானே?
ஆமா.
50 மாட்டை 9 மணி நேரம் புனையணும்.
பெருமையா பஞ்சாலக்குறிச்சி கோட்டையிலே எத்தனை ஆளுகள் வேலை பார்ப்பார்கள், எத்தனை ஆளுகள் வந்திருக்கார்கள், எத்தனை ஆளுகள் போயிருக்கார்கள் என்றுதான் கணக்கு வேலை இருக்குல்ல.
இரு இருக்குல்ல. ஏன் ஏன் ஆடு மாட்டுகளை கணக்கு பண்ணக்கூடாது?
ஆடு மாட்டுகள்லாம் அது பாட்டுக்கு மேய்ச்சிட்டு அதான் படுக்கிறேன்.
50 மாடு ரெட்டதான் படணும், ஒத்த படக்கூடாது.
இது என்னையா அது வம்பா இருக்கு.
ஆனா
இது யாரையா கேட்டது? தினேஷ் நாயக்கர் கேட்டாரா, புனைய நாயக்கர் கேட்டாரா?
அவங்க எதுக்கு கேட்கணும்? நான் கேட்கணும்.
ஓஹோ, எங்கதான் கேட்கறீங்க?
மாப்பிள்ள என்ன
என்னையா மாப்பிள்ள?
நீங்க என்ன?
நான் பிள்ளை மகன்.
நாங்க நாய்க்கிறங்க.
ஓஹோ, சரி.
உங்க வீட்டுக்கு நாங்க போயிருந்தோம், உங்களை காணோம்.
எங்க வீட்டுக்கு எதுக்கியா போனீங்க?
குச்சி எடுக்க உங்களை காண
அப்படியா?
ஒரு வாரமா காணோம்.
ஆமா ஆமையா.
ஏன் முடியல வச்சாங்களோ கீ முடியல வச்சாங்களோ தெரியல.
மேம்பாடியிலே.
இருக்கட்டும் இருக்கட்டும். நாங்க எங்க மகாராஜாவுக்கு கீமாடியில இருந்தாங்க, நாங்க கூட்டிட்டு வந்துட்டு அடிச்சு.
சரி
நீங்க ஒசக்க இருந்தது எங்களுக்கு தெரியல.
சரி.
என்ன ஒரு வாரமா ஆளை காணோம்னு உங்க வீட்டுக்கு நாங்க போனோம்.
எங்க வீட்டுக்கு விவரத்தோடு கணக்க பிள்ளையை காணாம அப்படின்னு போனீங்க.
ஐயா நாங்க போனோம். உங்களை ஏன் கோவிக்கிறீங்க? போனோம்.
ஆமா.
வாங்க கீழே நாய்க்கிறேனே, கோடாங்க நாய்க்கிறேனே, வாங்க. என்ன அப்படி வந்திருக்கீங்க? எங்க வீட்டுக்காரர் எங்க உட்காருங்கண்ணே.
சரி.
மோர் போட்டாரா இல்ல பால் காய வச்சு சீனி அப்படின்னு அண்ணே அப்படின்னது.
சரி, கொடுக்கவா? சரி.
அப்ப எங்க நீங்க மாப்பிள்ள சம்சாரங்கள
அண்ணன் கூப்பிட உடனே சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா, பரவாயில்லையா?
மாப்பிள்ள தானே.
ஆமையா ஆமையா.
என்ன 50 மாடு 9 ஒண்ணு
50 மாடு 9 மணி. அதுதான் சொல்லியிருக்காரு முருகனுக்கு.
என்னண்டு
என்னத்தை சொல்லி ஏதை உரைத்தாலும் கந்தனுக்கு புத்தி கவட்டுக்கிறதான்னு சொல்லி இவர் நாய்க்கு பாருங்க, எதை எடுத்தாலும் பேசுகிற பேசி மறந்துடுவாங்க. 50 மாட்டை 9 மணி அப்படிங்க.
நீங்களா வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறது மாதிரி பேசுறீங்க.
எப்படி
கந்தனுக்கு பித்தி எதுக்கு கவட்டிக்குள்ள
கவட்டுக்கல அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க.
சொல்லி கூடாது. கந்தனுக்கு பித்தி கவட்டிக்குள்ள ஏன் வந்துச்சு?
கேட்டா மயில் வாகனத்திலே அவருக்கு என்ன வாகனம்?
நம்மள மயில் வாகனங்க.
மயில் வாகனம். அவர் மயில் வாகனம் எங்க இருக்காரு?
ஆமா,
மயில் மேல ஏறினாத்தானே உலகத்தை சுத்த முடியும்.
அது ஏறினா தான் சுத்த முடியும்.
ஏறினாத்தான், இறங்கினா சுத்த முடியாது, ஏறினாத்தான் சுத்த முடியாது.
ஏன் சுத்த முடியாது?
மயில் ஏறின உடனே உலகத்தை சுத்தி வந்தாரு.
மயில் யாரு? மயில் யாரு?
அவருடைய வாகனம்
சூரன்.
அசூரே. ஆமா, அது மேல அப்படி உட்கார்ந்தாரா,
எந்த நேரம் தூக்கி போடுறான்னு தெரியாது.
அதனால கீழே வச்சுக்கிட்டார். அப்படி இருக்கட்டும்.
அது மாத்திரம் இல்ல, ஏன் புத்தி கவட்டிக்குள்ள எந்த நேரம் தூக்கி எதிரியே உள்ள வச்சிருக்கான்.
ஆமா ஆமா, அசிங்கமா பேசுறீங்க அப்படி சொல்லுங்க.
கவட்டிக்குள்ள வச்சு நான் அதிகமாக பேசுறேன்.
கபட்டிக்குள்ள வச்சிருந்தா எந்த நேரம் தூக்கி போறான்னு தெரியும்.
தெரியாது தெரியாது.
அதனாலே அந்த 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 யாபகம் அங்கேயே இருக்கணுமா?
ஓஹோ, இருக்கட்டும்.
50 மாற்றம் 9 உடைய.
என்னையா விடவே மாட்டேன்றாரையா. சரி, என்னாரா 48.
அப்புறம் என்ன படிச்சு, அப்புறம் என்ன படிச்சு கிழிச்ச?
என்னாரா 48, ரெண்டு மாதிரி இருக்கு. ரெட்டா பிடிச்சா 9 சரியா போச்சு. சரியா தானே? இதுக்கு போட்டுக்கிட்டு ஐயா
இந்த மரத்துல 100 கொக்கு இருக்கு.
இந்த மரத்துல எங்கேயா இருக்கு?
ஒரு பேச்சு, ஒரு பேச்சு.
பேசுக்கு பேசு.
துப்பாக்கி இங்க இருந்து அடிக்கிறேன், 5 கொக்கு கீழே விழுந்து போச்சு. மிச்சம் 5 கொக்கு கீழே விழுந்து போச்சு.
100 கொக்குல
மிச்சம் எத்தனை கொக்கு அங்கே இருக்கு?
ராவணானே, என்ன அதிசயமா இருக்கு இன்னைக்கு. என்னையா அவரு எதோ கொண்டு போய் காதலி சேர்க்கிறாரையா. இதுக்குதான் அந்த காலத்துல சுப்புலட்சுமி டான்ஸ் சந்திரகலா இவங்கெல்லாம் பார்த்து வந்தாங்க இல்லையா? அடே அப்பா மோகனா இப்படி எல்லாம் பார்த்து வந்தாரு. நாமக்காளி போட்டு இன்னைக்கு அரசோட கருப்பியாட்ட இப்படி எல்லாம் போய் மாட்டி சிக்க வைக்கணும். இதுல எங்க 9 கொக்க காணா?
நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.
பேச்சுக்கு
ஒரு பேச்சுக்கு 9, ஒரு 100 கொக்கு
100 கொக்கு ஒரு மரத்துல அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவையா?
கரண்ட்
சரி, ஒரு கல்லை விட்டு எறிகிறீங்க, ஒரு துப்பாக்கி விட்டு அடிக்கிறீங்க.
துப்பாக்கி துப்பாக்கி தள்ளிட்டு இருந்தாக்க அது அது விழுகாது.
விழுகாது விழுகாது. சரி, விழுகாது விழுகாது.
தள்ளிட்டு இருந்தா 5 கொக்கு எப்படி விழுகும்?
துப்பாக்கி அடிச்சா விழுகும்.
பல வகலம் பரவும். அந்த காலத்துல அந்த ரவை போட்டு போடுறது நாங்க அங்கதான் வச்சு வெள்ளைக்காரனை வரட்டணும்.
சரி, ஆமா, அப்படி அடிக்கிறது. ஓஹோ, அப்படி துப்பாக்கி.
அந்த அப்படி துப்பாக்கி அவங்க வச்சிருந்தாலும் அடிச்சு வரட்டணும்.
சரி
ஒரு ஓட்டம் தான் அவங்க போட்டு டொக்கு டொக்குன்னு இடிச்சு ஒரே ஓட்டம் தான் சொல்ல முடியும்.
சரி
அதுக்குள்ள நாங்க கம்பு கத்தி வச்சுட்டு அடிச்சு வச்சு எரிஞ்சிருவோம்.
சரி,
அப்படி இந்த 100 கொக்குல 5 கொக்கு.
5 கொக்கு விழுந்துருச்சு, மிச்சம் இத்தனை கொக்கு? டாக்டரே, துப்பாக்கி வச்சு அடிச்சா 5 கொக்கு விழுந்துச்சு, மிச்சம் மயிலா இருக்கு, பறந்து ஓடி போயிடாதா?
ஆமா,
ஐயா
அப்படி எதுக்கே இருந்தாலும் அதை ஒத்துக்கிறது.
தொப்புன்னு கேட்ட காத்தா நோக்கரிக்கு தொக்கரிக்கு ஓடிப்போயிடும்ல.
கொக்கு தொப்பரி தொக்கு இல்ல, எந்த டொக்கு?
சரியா? அன்னைக்கு 3 பேரும் அண்ணன் தம்பி கட்டியால் 8 கட்டி காலரை முக்கா மாத்து செட்டியார் சென்று ஓட சிறுவர்கள் 3 பேர் கட்டி உடையாமல் கணக்குட பதில் சொல்லி இல்லையா?
ஆமா
அந்த கணக்கை இன்னைக்கு சொல்றேன் ஐயா.
சொல்லுங்க.
3 பேர் ஒரு மனிதனுக்கு 3 பேர் தானே.
ஆமா ஆமா
கட்டி 8 கட்டி, 8 கட்டியில கா கட்டி, முக்கா கட்டி, முழு கட்டி, இத்தனை எத்தனை கட்டி இருக்கு?
ஆமா கட்டி.
8 கட்டி. 8 கட்டியில
ம்
நான் சரியா பங்கு தர்றையா? எப்படின்னு கேட்டா முக்காலும் காலும், முக்காலும் காலும் ஒண்ணு ஒரு ஆள் கொடுத்தாச்சு.
தருங்க. ஒண்ணு ஒண்ணு
கொடுத்தாச்சா? அரை அரை
அரை அரை ஒண்ணு.
அது ஒரு ஆள் கொடுத்தாச்சு.
சரி,
நாக்கா ஒண்ணுதான்.
ஒண்ணுங்க.
சரியா போச்சா? சரி இருக்கட்டும் ஐயா.
ஆமா, ஏன்னா காரியத்தை கேளு.
நம்ம இருந்தாலும் நீங்க போ ஐயா, இல்லையா, நீங்க கோபக்காரர், நீங்க எங்கள் துணி இல்ல, நீங்க எங்கள் துணி இல்ல.
ஆமா
நீங்க எப்படி என்ன செய்வீங்க கேட்டா, அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஏற்கனவே பகை பகை.
ஆமா ஓகே
அந்த வீட்டுக்காரமா மாட்டை வந்து விட்டுருது.
விட்டுரும்.
இந்த எதிர்கார மாட்டுல போய் தண்ணியை குடிச்சிட்டா இல்லையா,
ஏயா ஏங்க நாங்க தூசி வாங்கிட்டு வந்து புண்ணாக்கு வாங்கிட்டு வந்து அத்தனையும் போட்டு கலக்கி வச்சு ஊற வச்சிருப்போம்.
தொட்டி தண்ணி குடிச்சா என்ன? சரி,
உன் மாடு வந்து அதை குடிச்சிட்டு போயிட்டு நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
ஐயா, தவறு தெரிஞ்சு செஞ்சா தாயா தவறு, தெரியாம செய்தது தவறு கிடையாது.
அப்ப கட்டி போட்டுருக்கணும் நீங்க.
இந்த பகமையை வெளியில் வைத்து அடித்து மல்லு கட்டி பெண்களுடைய ஆட்சி உறிஞ்சு ஆண்கள் ஆட்சி போய் அடிச்சு மல்லு கட்டி காவல்துறை அதிகாரிகளுடைய புகழ் கொடுத்து இங்கிட்டு மாப்பிள்ள விடாதடா, இதாண்டா இன்னைக்கு சமயம். அங்க ரெண்டு பேரு விடாதடா மாப்பிள்ள, இதான் சமயம். இப்படி எல்லாம் பேசி கடைசியில காவல்துறை அதிகாரிகளை புகார் கொடுத்து நீங்க கோடு நல்லா விட்டு கடைசியில பொச்சந்திக்கு வந்துருவீங்க.
நாங்க
ஆமா, அதான உண்மை. கோபப்படுறவர்களும் அப்படித்தான். நாங்க அப்படி கிடையாதுயா.
நாங்க நீங்க
5 ரூபா செலவுதான், 5 ரூபா செலவுதாங்க.
எதுக்கு
உடனே 5 ரூபாய்க்கு பேனா வாங்கி 2 ரூபாய்க்கு பேனா, 2 ரூபாய்க்கு பேப்பர் கிரிச்சு கிரிச்சு எழுதி என்ன உள்ளதை லிப்டா உங்க தலையெழுத்து முடிஞ்சு போகும். இருக்கட்டும், பெரிய மகாராஜா துணியெல்லாம் சொல்லலையா?
சொன்னா பெரிய மன்னர் வருத்தப்படுற இளைய இருக்காங்க பாட்டு நடந்து.
அப்படியா? சரி, அப்படியே வரட்டு வரட்டு பார்ப்போம். ஹலோ, ஆமையா
அண்ணன் தம்பி எதிர்பார்த்திருக்கின்றோம் அண்ணன் தம்பி தம்பிகளா எப்ப வருவீரே எப்ப வருவீரே வருவீரே ஐயா
ஆமையா ஆமையா.
மந்திரி எப்ப வருவீரோ வருவீரே மந்திரியே மந்திரி எப்ப வருவீரோ வருவீரே எதிர்பார்த்திருக்கின்றோம் அண்ணன் தம்பி
எதிர்பார்த்து நிற்கின்றோம் அண்ணன் தம்பி.
பாதம் பணிந்தேனே,
ஆமையா
பாண்டியரே.
வருக வருக வருக.
ஐயா பாதம் பணிந்தேனே பாண்டியரே ஐயா, பாதமலரேதி போற்றி செய்த நானும் பாதமலரேதி போற்றி செய்த ஆமையா.
ஐயா கட்டி ஐயா கணக்கு வேலை பார்க்கும் கணபதி எங்களுக்கு கணக்கு வேலை பார்க்கும் பிள்ளை மகன்.
எப்ப வருவாரோ
வருக வருக வருக.
ஐயா, எப்ப வருவீங்க வருவீரந்து
வந்து ஆமையா
ஐயா, எப்ப வருவீர வருவீரந்து எதிர்பார்த்திருக்கின்ற பிள்ளை மகன் ஐயா, எதிர்பார்த்திருக்கின்ற பிள்ளை மகன்.
மங்களமாகவே மங்களமாகவே ஐயா மங்களே ஐயா மங்களமாகவே வருகையா வந்திருக்க. ஐயா மங்களே ஐயா மங்களமாகவே வருகையா. பாதாள செல்வமோ பெருநிலையா, பாதாள செல்வமோ பெருநிலையா.
ஐயா ஓட்டை பீடாதம்மா கணபதி பிள்ளை ஓடி வருகிற பிள்ளை மகன்.
ஆமையா.